தனுஷோட நாலாவது டைரக்ஷனில் உருவாயிட்டு இருக்க படம் தான் இட்லி கடை. இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லீட் ரோல்லையும் தனுஷ் தான் நடிக்கிறாரு. ஃபீமேல் லீடில் நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இது போக ஆக்டர் அருண் விஜய், ஷாலினி பாண்டே, பிரகாஷ் ராஜ், சமுத்திரகனி இவங்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. படத்தை வர ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதாவும் அப்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இட்லி கடை படத்துக்கான சில போர்ஷன்ஸை அப்ராட்ல ஷூட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காண்டி நித்யா மேனன் கிட்ட டேட்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நித்யா மேனன் இப்போதைக்கு பாண்டிராஜ் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி நடிக்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்காண்டி மார்ச் வர டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இட்லி கடை படத்துக்காண்டி ஏற்கனவே நித்யா மேனன் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்ஸில் இவங்களை வச்சு ஷூட் பண்ணாமல் வேற போர்ஷன் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட டேட்ஸ் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் அது கிளியரானா மட்டும்தான் படம் சொன்ன டேட்ல ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. தனுஷோட டைரக்ஷன்ல உருவான இன்னொரு படமான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்றதா இருந்தாங்க. விடாமுயற்சி படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால ரீசெண்டாக தான் நீக் படத்தை வர பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணாங்க.